حي على الفلاح.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்னை மழையிலிருந்து இன்னும் நாம் முழுமையாக மீளவில்லை. அதற்குள்ளாக தமிழகத்தினுடைய தெற்கு பகுதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக பெரும் மழை பெய்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக வரலாற்றிலே இது போன்ற மழையை யாருமே பார்க்கவில்லை அப்படிங்கிறாங்க. ஒரு செய்தி என்ன வருதுன்னா, 150 வருடங்களுக்கு முன்னால் இப்படி பெய்ததாக அந்த ரெக்கார்டு சொல்லுது. ஹிந்து பத்திரிகையிலே இதே போன்று 100 வருடத்திற்கு முன்பாக அவர்கள் பிரசுரம் செய்திருக்கின்றார்கள், பெருமழை பெய்தது அப்படின்னு சொல்லி. அப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள செய்தி தான் இது. ஆக சென்னையில் வந்து அந்த மிக்ஜாம் புயல் வந்து பாதிப்பு வரும்போது கூட சில பேர் அங்கே இருக்கிறவங்க சில பேர் சொன்னாங்க, எங்களுக்கு புயல்லாம் வராதுங்க, என்ன எங்களுக்கு வந்து ஆற்றங்கரையோரமாக தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர நெல்லை மாவட்டத்தில் வந்து இது கிடையாது, கடல் கிடையாது அப்படின்னு கூட சில பேர் சொன்னதை நம்ம பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கடல் இருக்குதா, ஆறு இருக்கா, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அது பிரச்சனையே இல்லை. அல்லாஹ் நாடி விட்டான் என்று சொன்னால் அங்கே பெய் அப்படின்னா பெஞ்சிடும் மழை, அவ்வளோதான். அதுக்கு நாம ஒரு காரணம் சொல்லுகின்றோம், அந்த புயல் எப்படி வரும்ன்ட்டு. நம்ம கூட என்ன பார்த்தோம், சென்னையில் வந்த புயலை பற்றி நீங்கள் முன்னாடி என்ன நினச்சிங்க, என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி புயல் மையம் கொண்டு இருக்குங்க, 50 கிலோமீட்டரில் இருக்குது, 100 கிலோமீட்டர் இருக்குது, அது வந்து இப்படி நகர்ந்து கொண்டு இருக்கிறது, ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் வரும், 100 கிலோமீட்டர், இவ்வளோ தானேங்க தெரியும். அது எங்கள் இடத்துல இருக்குது, எவ்வளோ ஸ்பீடில் வரும், அப்படி ஸ்பீடில் வந்தால் என்ன மாதிரி வரும், அவ்வளோதான் நமக்கு தெரியும். நமக்கு தெரியுமா இந்த மாதிரி வந்து 45 வருடங்கள் இல்லாத ஒரு மழை சென்னையிலே பெய்யும், 6 மாதம் பெய்ய வேண்டிய மழை 18 மணி நேரத்திலே பெஞ்சு முடிச்சிரும், 152 சென்டிமீட்டர்லாம் மழை பெய்யும் அப்படின்னு யாராவது கற்பனை பண்ணியிருக்க முடியுமா? இல்லை தானே. அப்போ இந்த பெய்ஞ்சதிலிருந்து, இந்த மழையிலிருந்து நமக்கு என்ன செய்தி கிடைக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த மழை ஏன் வந்தது, இந்த தண்ணி எதனால் இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறதுக்கான அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் இருக்குது. அது ஒரு பக்கம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பாருங்க, ஊர் அப்படின்னு சொன்னால் அந்த கிணறுன்னு இருக்கும், ஏரின்னு இருக்கும், குளம்னு இருக்கும், கண்மாயின்னு இருக்கும், அந்த மாதிரி வாய்க்கால்னு இருக்கும், அப்புறம் அது ஆறுக்கு வரும், அப்புறம் கடலுக்கு போகும். இதுதான் இப்படி தான் இந்த ப்ராசஸ் அப்படி தான் இருந்திருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சேர்ந்தது தான் சென்னை. சென்னையில் வந்து 3 ஆறு இருக்குது. சொன்னால் நமக்கு எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். 3 ஆறா எங்கெங்கே இருக்குது, ஒன்றையுமே காணாம. கூவம் என்பது ஒரு ஆறு, கொசஸ்தலை என்பது ஒரு ஆறு, அடையாறு, அது பேரே ஆறு தான் அது. ஆக இந்த 3 ஆறுங்கள் சங்கமிக்கின்ற இடம்தான் சென்னை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அப்படிதான் வந்து இறைவன் அப்படிதான் அமைச்சு வச்சிருக்கிறான். ஆனால் அந்த ஆறை வந்து சாக்கடையாக மாற்றினது யாருன்னா அது நம்ம தான். ஜஹரல் ஃபசாத ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கசபத் ஐதின் நாஸ். இறைவன் திருக்குர்ஆன் ரொம்ப தெளிவாக சொல்கிறான், இந்த மனிதனுடைய கரங்களால் தான் எல்லா இடத்துலையும் இந்த ஃபித்னா ஃபசாது குழப்பம் வருகிறது, இந்த வந்து நிர்வாக சிக்கல் வருகிறதுக்கான காரணம் யாரு? அது கடலிலா இருக்கட்டும் தரையிலையா இருக்கட்டும், இவங்க பண்ணுறது தானே. பாருங்க, திருவள்ளூர்லேருந்து அந்த ஆறாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. வர்ற இடத்துல பல கிலோமீட்டருக்கு வந்து அது பாசன வசதி வருது. சென்னையில் நுழையும் போது என்ன ஆயிடுது? அது முழுமையான சாக்கடையாக மாறுது. மாறுதா இல்லைங்களா? அப்போ அதுக்கு யார் காரணம்? ஆக அன்புக்குரியவர்களே, அப்போ இறைவன் வந்து ஒரு நல்ல சிஸ்டம் தான் வச்சிருக்கிறான். ஆனால் அந்த சிஸ்டத்தை எப்போ நம்ம வந்து பிரேக் பண்ணுறோமோ, எப்போ அதை வந்து புறக்கணிக்கின்றோமோ, அப்போ அதனுடைய இயல்பாக ஏற்படக்கூடிய விளைவுகளை நீங்கள் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஏரியில போய் வீடு கட்டிட்டு எங்க வீட்டுல தண்ணி வந்துச்சுன்னா உன் வீட்டுல ஏன்பா தண்ணி வருதுன்னு கெஸ்டா அது வர்றதுக்கு அது வீட்டை போய் நீங்க ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த குளத்து, அதாவது குளத்துல போய் வீடு, குளத்தூர்னால என்னது? அது பேர்லயே வந்து ஏரி தண்ணி தானே இருக்குது, பொன்னேரின்னு ஏரி தானே இருக்குது, பொத்தேரி அப்படிங்கிறது ஏரி தானே. ஆக அது பேரை பார்த்தாலே நீங்க தெரியும். அதே மாதிரி நீங்கள் அந்த பாக்கம்னு வர்றது அப்படி வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்ட இடம், அது கோடம்பாக்கமாக இருக்கட்டும், கிளம்பாக்கமாக இருக்கட்டும், ஆதம்பாக்கமாக இருக்கட்டும். ஆக அங்கெல்லாம் போய் என்ன பண்ணுறது? இவங்க வீட்டை போய் கட்டிக்கிறது. வீட்டை கட்டிட்டு எங்கள் வீட்டில் தண்ணி வந்துருச்சுங்க, எங்கள் தெருவில் தண்ணி வந்துருச்சுங்க, ஏன்னா உங்கள் மேலே நான் அவ்வளோ பெரிய தண்ணிக்கு ரொம்ப ஆசையாக உங்கள் வீட்டுக்கு வரணும், இருக்கணும், ஒரு 3 நாள் விருந்துக்கு வரணும் அப்படின்னு ஆசையாக அதுக்கு நீங்கள் அது போகிற வழியில் வீட்டை கட்டிக்கிட்டு, அது போகிற வழியில் வந்து அந்த வாய்க்காலே இல்லாமல், கால்வாயே இல்லாமல், ஏரியே இல்லாமல், குளமே இல்லாமல் எல்லாத்தையும் நீங்கள் மனிதன் வந்து எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இல்லைங்க கட்டியாச்சுங்க. இப்போ கட்டியாச்சுன்னா அதுக்கு மாற்று செய்யுங்க, அதுக்கு யோசிக்கணுமா இல்லைங்களா? வீடு கட்டுறதுக்கு வந்து பிளான் பண்ணி கட்டுறீங்கல்ல, நிர்வாக விஷயமாக பல்வேறு விதமான திட்டங்கள்லாம் போடுறீங்களா இல்லைங்களா? அப்போ தண்ணி வர்ற பாதையில நம்ம கட்டிட்டோம், சரி காலி பண்ண முடியாது, அதுக்கு மாற்று என்ன செய்யணும்? அப்போ அது போகிறதுக்கு ஒரு ரூட்டை கொடுக்கணுமா இல்லைங்களாங்க? அதானங்க ஒரு நியாயமான ஒன்று. அப்போ அதுக்குன்னு ஒரு தனி வழியை வச்சா தானே அது பாட்டுக்கு அது போகும். அது நீங்கள் வழியே கொடுக்கலன்னா என்ன பண்ணும்னா, தண்ணியை பொறுத்த வரைக்கும் தெய்வ தேசனை பார்க்காது, அது எங்கே இருந்தாலும் வந்துடும். அது உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன தான் வச்சாலும் என்ன செஞ்சிடும், அது நேராக உள்ளே போந்து வரும், உள்ளேயும் வரும், அப்புறம் வந்து முதல் ஃப்ளோருக்கும் வரும், ரெண்டாவது ஃப்ளோருக்கும் வரும். இப்போ ஏதோ நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை அந்த இடுப்பளவு வந்துச்சு, கழுத்தளவு வந்துச்சு, அது தலைக்கு மேலே போகிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய டைம் ஆகாது. இவ்வளோ வர்றது அதுக்கு மேலே ஏன் வராதா என்ன? ஆக அன்புக்குரியவர்களே, இனிமேலாவது நாம் வந்து பாடம் படிக்க வேண்டும். இப்போ சென்னையில் பல பேர்கள் வந்து அதை அனுபவப்பட்டாங்க. ஏற்கனவே 2015 அனுபவப்பட்டிருக்காங்க. இப்போ 23 இப்போ அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஏரியில் இந்த மாதிரி இடத்துல வந்து வீடு கட்டினவங்க, சதுப்பு நிலத்தில் கொண்டு போய் அங்கெல்லாம் போய் நாங்கள் வீடு கட்டினவங்க என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த வீட்டை விட்டுட்டு எங்களை விட்டால் போதும்ன்ட்டு வர்றாங்க. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் யாருமே இருப்பதற்கு தயார் இல்லை. எல்லாரும் காலி பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய ஃப்ளாட் வீடுங்கள்லேருந்து உள்ள நிலைமை என்னென்னா அதெல்லாம் வெளியே வர்றாங்க. அங்கே வந்து பேச்சுலர்ஸை கொண்டு போய் வைக்கிறாங்க. முன்னாடி எப்படின்னு கேட்டிங்கன்னா பேச்சுலர்ஸ் வந்து 3வது மாடி 4வது மாடியில், என்ன வாலிப பிள்ளைங்க தனியாக இருக்கிறவங்க அவங்க வந்து ஏறி போட்டோம், குடும்பத்தோடு என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க கீழே இருக்கட்டும். ஆனால் இப்போ நேராக தலைகீழ குடும்பத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எப்பா எங்களுக்கு இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் என்ன எப்படி தான் தண்ணி வரப்போகுது, அன்றைக்கி வந்துச்சு இன்றைக்கி வந்துச்சு, நாளைக்கு இதோட கொஞ்சம் கூட தான் வருமே தவிர குறைச்சி என்ன செய்யாது, வராது. அப்போ எல்லாமே நம்ம வந்து நடுத்தருக்கு வந்துடுமா இல்லைங்களா? அதனால் எங்களுக்கு என்ன தேவையில்லை, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய பல பகுதியுடைய மக்களுடைய நிலைமையை நாம் பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாக தண்ணீர் போகக்கூடிய பாதையை நாம் அடைத்து கொண்டால் என்ன வரும்? ஆக நீரியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் இப்படி கூட சொல்கிறாங்க, அரசாங்கம் வந்து 4000 கோடி ரூபா செலவு பண்ணாங்க, அது சரியாக பண்ணல. அப்போ அந்த நீரியல் அறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 4000 அல்ல 40,000 கோடி செலவு பண்ணாலும் கூட அது ஒரு கெப்பாசிட்டி தான் தாங்கும், அது ஒரு அளவு தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், நீங்கள் வடிகால் வைக்க முடியுமே தவிர ஒரே அடியாக ஒரு பெரும் வெள்ளம் வருகின்ற பொழுது, பெரும் மழை பெய்கின்ற போது அதையெல்லாம் உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, அப்போ சென்னையில் வந்து நம்மெல்லாம் நிறைய நிவாரண வேலைகள் எவ்வளோ முடியுமோ, குறிப்பாக முஸ்லீம்கள் அற்புதமான முறையிலே பணியாற்றுவதை ஊடகங்கள் எல்லாத்தையும் சுட்டி காமிச்சாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய பள்ளிவாசல்கள் பல பள்ளி திறந்து விடப்பட்டது. உதாரணமாக கிண்டியிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பெரிய பெரிய அந்த மேடான பகுதியில் உள்ள பள்ளிவாசல்களை திறந்து ஹிந்துக்கள் முஸ்லீம்கள் அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3000 பேர்லேருந்து 5000 பேர் வரைக்கும் அங்கே தங்க வைத்து, அவங்க யாராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கர்ப்பிணி பெண்களாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஜாதி மத வேறுபாடெல்லாம் பார்க்காமல் அங்கே தங்க வைத்து உணவு கொடுத்து உபசரித்து, அது மட்டுமல்ல சில பள்ளிவாசல்கள் என்ன நடந்திருக்குன்னா சில மார்க்கத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாம்னா என்ன, தீனுன்னா என்ன, குர்ஆன்னா என்ன, தொழுகையை நாங்கள் எப்படி தொழுகிறோம், ஏன் பள்ளிவாசலுக்கும் முஸ்லீம்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படிங்கிற போதனை வகுப்பு கூட நடந்ததாக பல இடங்களில் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, இது போன்ற நெருக்கடிகள் வருகின்ற பொழுது நமக்கு வந்து பணியாற்றுவதற்கான ஒரு சூழல், சேவை செய்வதற்கான ஒரு சூழல் உருவாகிறது. ஆக அதிலே முஸ்லீம்கள் மிகுந்த முன்னணியில் நின்று களப்பணி ஆற்றி கொண்டிருப்பதை நாம் பார்க்கணும். அது அரசாங்கமே வர தயங்கக்கூடிய இடங்களுக்கு, இந்த என்ஜிஓக்கள் வர தயங்குகின்ற இடங்களுக்கெல்லாம் நம்முடைய சகோதரர்கள் நீரையும் கூட பொருட்படுத்தாமல் போய் நின்று இறங்கி அவங்கள காப்பாற்றுனதை பார்க்குறோம். சார், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய வேதம் சில கருத்துக்களை நமக்கு முன்னால் வைக்கின்றது. வல நுசீகன்னஹும் மினல் அதாபில் அக்பர் வல நுசீகன்னஹும் மினல் அதாபில் அதனா தூனல் அதாபில் அக்பர். ஒரு பெரிய வேதனை வருவதற்கு முன்பாக சிறிய சோதனைகளை நாம் உங்களுக்கு அனுப்புகின்றோம். ஏனால் அல்லகும் எரிஜிஊன், நீங்கள் என் பக்கம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். இதில் நம்முடைய பங்களிப்பு என்ன இருக்கிறது, நம்முடைய தவறுகள் என்ன இருக்கிறது, இந்த மழை நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். நீங்கள் நல்லா பாருங்க, இதில் வந்து ஏழை பணக்காரன் அப்படிங்கிற எந்த விதமான பாகுபாடும் அந்த தண்ணீர் காட்டுவதில்லை. எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய சோதனையாக இந்த மழையை அல்லாஹ் அனுப்புனான். அதில் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த தூத்துக்குடி பக்கத்தில் பெரிய ஆச்சரியம். ஏன்னா அங்கே புயலும் இல்லை, மேகம் வருகிறது. ஆக மேகம் கருப்பாகி அந்த அந்த மேக சுழற்சி அங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்குதுன்றாங்க. அது நின்று அது பாட்டுக்கு வந்து என்ன செஞ்சிருக்குது, மழையை பொழிந்து கொண்டே இருந்தது. அதனால தான் வந்து என்ன செய்ய முடியல, நம்மால் வந்து அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. அவ்வளோ பெரிய மழை கொட்டி தீர்த்து விட்டது. சஹாபாக்கள் எப்படி பார்த்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேகம் வந்து விட்டால் சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உடனே பயந்து போயிடுவாங்களாம். மேகம் வருவதை பார்த்தா உடனே எங்கே வருவாங்கன்னா பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க. வந்து தொழுகையில் ஈடுபட்டுருவாங்க, தக்பீரில் ஈடுபட்டுருவாங்க, ஜிக்ரு துவாக்களை ஈடுபட்டிருப்பாங்க. பயந்துருவாங்க. என்னென்னா, ஓஹோ கியாமத்து வந்துருச்சோ, மறுமை நாளுக்கான அடையாளமோ இது நெருங்கி விட்டதோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. ஆக அந்த மாதிரி சூழல்கள் வருகின்ற பொழுது அவர்களுடைய இறையச்சம் என்பது அதிகமானது என்பதை நாம் பார்க்கட்டும். ஆனால் இன்றைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறுமனே நாம் எல்லாம் அதை பேசி அதெல்லாம் வந்து நம்மளே தீர்வு செய்து காரணங்களை கண்டுபிடித்து எந்த விதமான பெரும்பாலோருடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் பழைய வாழ்க்கை தொடர்வதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் மிக கவலைக்குரிய ஒன்றாகும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இங்கே பாரு, நீ யோசனை பண்ணி பார்க்க வேணுமா இல்லைங்களா? நீ நினச்ச மாதிரி நடக்குதா? சகோதரிகளே, நீங்கள் பாருங்கள், சில பேரை பார்த்தீங்கன்னா பெருமையாக கூட சொன்னாங்க, நாங்கள் அந்த இடத்துல வீடு வச்சுருக்கிறோங்க, அது நாங்கள் எங்கள் செட்டப்பே வேறு, அது அது ரொம்ப ரொம்ப கனமான நல்ல ஸ்ட்ராங்கான அது பில்டிங்கு, எங்கள் ஏரியா பக்கம் தண்ணி வர்றதுக்கு சான்ஸே கிடையாது, அந்த மாதிரி நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லைங்களா? என்ன ஆயிடுச்சு?
அல்லாஹ் சொல்கிறான், வல நபுலு வண்ணக்கும்பி ஷெய்யும் மினல் ஹோஃபி வல் ஜூயி வல் நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷீரி சாபிரி. நான் உங்களை 5 விதங்களிலே சோதிப்பேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகிறான். பயத்தை கொண்டு சோதிப்பேன் ஒன்று, இரண்டாவது பசியை கொண்டு சோதிப்பேன், மூன்றாவது உயிர் இழப்புகளை கொண்டு சோதிப்பேன், நான்காவது பொருளாதாரத்திலே இழப்பை ஏற்படுத்தி சோதிப்பேன், ஐந்தாவது நிலங்கள், கனி வர்க்கங்கள், தோட்டங்கள் இது போன்றவற்றில் இழப்பை ஏற்படுத்தி சோதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, யார் இதில் சபரோடு இருக்கின்றார்களோ, பொறுத்து கொள்கின்றார்களோ, சகித்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். பஷீரி சாபிரீன், அந்த பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்பதாக திருக்குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. நீங்கள் வந்து பொதுப்படியாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பயம், பசி அப்படின்லாம் வரும்பொழுது நம்ம என்ன நினைப்போம், அது வந்து நமக்கு வராதுங்க, நமக்கு பசிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நான் பெரிய பணக்காரன், எங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே வந்து ஒரு 5 பேர் சாப்பாடு எப்பவுமே எக்ஸ்ட்ரா தான் இருக்கும், எந்த நேரமும் எங்கள் வீட்டில் சாப்பாடாக தான் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நாங்கள் அன்னன்னைக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மளிகை கடைக்கு போகிற ஜோலியே கிடையாது, எப்போவுமே வாங்கி வச்சுருப்போம், எப்போவுமே ஸ்டாக்கு. அப்படி சொல்கிறவங்க எத்தனை பேர் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஆனால் என்ன ஆச்சு, இந்த மழை நேரத்தில் கையில் காசு இருக்குது, ATM card இருக்குது, ஆனால் என்ன செய்ய முடியல, காசை மாற்ற முடிஞ்சா? யாராவது பால் பாக்கெட் தர மாட்டாங்களா? யாராவது பிரெட்டு தர மாட்டாங்களா? ஒரு தண்ணி பாட்டில் கிடைக்குமா? அதுக்காக வேண்டி பசியோடு இருந்தோமா இல்லைங்களா? தாகத்தோடு இருந்தோமா இல்லைங்களா? எவ்வளோ பெரிய நிலைமை, சுற்றிலும் தண்ணி. ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஒரு தண்ணி பாட்டில் கிடைக்காதா, தண்ணி கேணி எங்கேயாவது கிடைக்குமா என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஃப்ரிட்ஜு ஒர்க் அவுட் ஆகாது. கீழே போர்ட்டிகோல் நிறுத்திருந்த விலை உயர்ந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மதிப்புள்ள கார்களுடைய நிலைமை என்ன, அட்டைப்பெட்டி மாதிரி மிதக்குது. நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துருப்பீங்களா? எனக்கு இந்த நிலை வரும் அப்படின்னு அவங்க யோசனை பண்ணியிருப்பாரா அந்த வீட்டினுடைய ஓனரு? வாய்ப்பு இருக்குதா? அப்போ அல்லாஹ் இதில் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாரு, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நான் நினச்சேன்னா உன்னை உடனே மேலேருந்து கீழே கொண்டு வருவேன். நீ யாராக இருந்தாலும் சரி, எப்படி கொண்டு வருவேன்னு உனக்கு தெரியாது. இதை கற்பனை பண்ண முடியுமா அன்புக்குரியவர்களே? அப்போது நேற்று வரைக்கும் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தவர்கள் இன்று கீழே போயிட்டாங்களா இல்லைங்களா? இன்றைக்கி பார்க்கலாம், தூத்துக்குடியில் மிகப்பெரிய வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள் அப்படியே கோடவுன்லாம் தண்ணி போயிடுச்சு, கடைக்கு உள்ள தண்ணி போயிடுச்சு. என்ன ஆகும் அந்த ஸ்டாக்கில்? என்ன ஆகும்? ஒரு பைசாக்காதது பொறுமா? சரி, மீண்டும் அந்த இயல்பு வாழ்க்கையை திரும்பி அவங்க கடை திறக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமில்ல? இதெல்லாம் அவங்க நினச்சி பார்ப்பாங்களா? ஏன்னா நினச்சி பார்க்கறதுக்கு சான்ஸே கிடையாது. எங்கள் ஊருக்கு வராது, வெள்ளம்னா அது சென்னையில் தான் வெள்ளம், புயல்னா அப்படியே சென்னையை நோக்கி வந்து என்ன செஞ்சிடும், அப்படியே ஆந்திராவுக்கு போயிடும், ஒரிசாவுக்கு போயிடும். அப்படி தானே இது வரைக்கும் வந்த அறிக்கை அப்படி தானே சொல்லிகிட்டு இருக்கு. ஆக மேகத்தினால் ஏற்படக்கூடிய அந்த மழையினால் எங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிற கற்பனை கூட அவங்களிடத்துல இல்லை. ஆக அன்பானவர்களே, நாம் அதனை நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற ஒரு சோதனைகளை தனி மனிதர்களுக்கும் ஏற்படுத்துகின்றான், சமுதாயத்துக்கும் ஏற்படுத்துகின்றான். தனி மனிதர்களை எப்படி ஏற்படுத்துகிறான் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஒன்றை செஞ்சு வச்சுருப்பீங்க, தடார்னு போயிடும். மிக நெருக்கமானவர்கள் என்ன செஞ்சிடுவாங்க, மூத்தா போயிடுவாங்க. போகிறாங்களா இல்லைங்களா? கடுமையான வியாதியால் பாதிக்கப்பட்டுருவாங்க, படுறாங்களா இல்லைங்களா? மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்த பிஸ்னஸ் ஒன்றும் இல்லாமல் ஆயிடும், ஆகுதா இல்லைங்களா? ஆக தனி நபருக்கும் அல்லாஹ் தஆலா சோதனைகளை கொடுக்கின்றான். அதே மாதிரி சமுதாயத்திற்கும் சோதனைகளை கொடுக்கின்றான். இப்போ இது போன்ற மழை புயல் இருக்கு பார்த்தீங்களா, இது ஒட்டுமொத்தமான மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் தஆலா விடுக்கின்ற எச்சரிக்கை. நீங்கள் யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம். அவங்க நினச்சிருப்பாங்களா, செந்தூர் எக்ஸ்பிரஸில் ஏறும்போது நாங்கள்லாம் கன்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டோம், நாங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கிறோம், நாங்கள் ஏசியில் இருக்கிறோம், நாங்கள் 2 டயரில் இருக்கிறோம், நாங்கள் 3 டயரில் வச்சுருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. நாங்கள் ஏறி உட்காந்தோம்னா எக்மூர் வரதுக்கு முன்னாடி எழுப்புவாங்க, மாம்பழத்தில் வந்து எழுப்புனதுக்கப்புறம் தான் நாங்கள் எந்திரிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? ஆனால் அவங்க ஏறுறதுக்கு முன்னாடி எப்படி நினச்சி பார்த்துருப்பாங்களா? என்ன ஆயிடுச்சு? ஸ்ரீவைகுண்டத்தில் நிறுத்தப்பட்டுச்சா இல்லைங்களா? 2 நாள் அங்கே ட்ரெயின் போக முடியலையா இல்லைங்களா? ஆக தண்ணிக்குள்ளே கப்பல் தான் போவோம், தண்ணிக்கு நடுவில் ட்ரெயின் அல்ல நிற்க வச்சுட்டானா இல்லைங்களா? அப்போ அங்கே உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர் ஜாஃபர் அலி அவர் ரொம்ப அற்புதமான முறையில் பணியாற்றினார், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ட்ரெயினை நிறுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினில் உள்ள பேசஞ்சருக்கெல்லாம் ரொம்ப ஆறுதல் சொன்னார், தைரியம் சொன்னார், கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லி எல்லாமே உதவி செஞ்சாங்க. என்ன அதாவது பிஸ்கட்டோ பழமோ தின்பண்டங்கள் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஜாஃபர் அலிக்கு அந்த சமுதாயம், அதாவது மக்களை காத்த செம்மல் அப்படின்னு ஒரு பட்டத்தையே கூட இன்றைக்கி என்ன செஞ்சுருக்காங்க, தனியார் தொலைக்காட்சி அவரை கண்ணியப்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆக அன்புக்குரியவர்களே, இது போன்ற ஒரு நெருக்கடியான நிலைகள் வருகின்ற பொழுது ஒரு இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடியவர்கள், இறைவனுடைய அடியாராக இருக்கக்கூடியவர்கள், நமக்கு உள்ள சோதனை வந்து 2 விதமாக வரலாம். ஒன்று, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது கூட நீங்கள் அதை எப்படி ஆக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்குறான். பாதிப்புன்னா பாருங்க, ஒரே விஷயம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாதிக்காது. சில பேருக்கு தண்ணி மட்டும் வந்திருக்கும், பெரிய சேதம் வந்திருக்காது. சில பேருக்கு தண்ணியே வந்திருக்காது, வெறும் கரண்ட்டு மட்டும் கட் ஆகிடும். ஏதோ உள்ளேன்னு என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. ஒரு 2 நாள் 3 நாள் என்ன செய்யும், நீங்கள் உள்ளே இருக்க வேண்டிய சூழல் வரும். இப்படி வந்து ஒரே விதமான நிகழ்வு தான். ஆனால் சோதனை என்பது ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் என்ன பண்ணுறான், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கொடுக்குறான். அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட சோதனை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போன்ற நேரங்களில் நம்மால் என்ன செய்ய முடியும்? குறைந்தபட்சம் நீங்கள் களத்தில் இறங்கி தண்ணியில் இறங்கி தான் பணியாற்றுவது தான் பணி என்பது அல்ல. உங்கள் பக்கத்து வீட்டுக்கு ஒரு மெழுகுவர்த்தி கொடுக்கலாமா இல்லைங்களா? ஒலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன் ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனக்கும் அன்சலாத்திக்கும் சாகுன் அல்லதீனக்கும் யுராவுன யமுனவுனல் மாவுன். சின்ன சின்ன பொருளை நம்ம தடுக்காம கொடுக்க முடியும் தானேங்க, நம்மால செய்யலாமா இல்லைங்களா? ஒரு அழுத பிள்ளைக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாமா இல்லைங்களா? ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாமா இல்லைங்களா? குறைந்தபட்சம் ஆறுதல் சொல்லலாம்ல, பயப்படாதம்மா, என்னம்மா தலைவலிக்குதா, என்ன நான் மாத்திரை வச்சிருக்கிறேன், இதுவும் உதவி தான். அது அன்புக்குரியவர்களே, உதவி என்பது அந்த டயத்தில் என்னெல்லாம் நம்மால் செய்ய முடியுமோ அத்துணையும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான். ஆக அப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது அதனால் ரெண்டு விதமான விளைவுகள் ஏற்படும். ஒன்று, அல்லாஹு தாலா உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கான சூழல் வரும். ரெண்டாவது, இறைவனுடைய அருளுக்கு உரித்தானவர்களாக நீங்கள் மாறுகிறீர்கள். அது மிக முக்கியமா இல்லைங்களா? எப்பவுமே அல்லாஹு தாலா இந்த கொடையாளிகளை அல்லாஹு தாலா நேசிக்கிறான். நல்லா பாருங்க, பணக்காரனை நேசிக்கிறான் அல்லாஹ் எங்கேயுமே சொன்னதில்லை, செல்வந்தனை நேசிக்கிறான் அல்லாஹ் எங்கேயுமே சொன்னதில்லை. அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? கொடையாளிகளை நேசிக்கின்றான். அந்த கொடையாளிகள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுக்கின்ற மனசு இருக்கணும். அவன் என்ன செய்வான்? கொடுப்பான். என்ன முடியுமோ என்ன செய்வான், அதை கொடுப்பான். ஆனா கஞ்சன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து கஞ்சன்னா காசு இல்லாதவன் இல்லை, ரொம்ப பணம் வச்சிருப்பான். எவ்வளோ பணம் வச்சிருப்பான்னு அவனுக்கே தெரியாது. பேங்க்கில் எவ்வளோ இருக்குன்னு அவனுக்கே தெரியாது. எங்கே சொத்து பத்து இருக்குன்றது அவனுக்கே தெரியாது. அது எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, வச்சுட்டு சொல்லாமல் மூத்தா போயிடுவான்ட்டு. அது அவனுக்கும் தெரியாது, அடுத்தவனுக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு மூத்து தான் இப்படி சேர்க்கிறவனுக்கு இருக்கும். ஆக கஞ்சனை செல்வந்தனை அல்லாஹ் தஆலா விரும்புவதில்லை, நேசிப்பதில்லை. அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் என்று சொன்னால் கொடையாளிகளை நேசிக்கின்றான். அந்த கொடையாளிக்கும் காசுக்கு சம்பந்தமே இல்லை. கொடைத்தன்மை என்பது பணம் சம்பந்தப்பட்டதல்ல, அது மனம் சம்பந்தப்பட்டது. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷாவே, பாதி துண்டு பேரித்தம்பழத்தை கொடுத்தாவது உன்னை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக்கொள். நரக நெருப்பு எவ்வளவு பெரிய விஷயங்க. அப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கணும்? நீ அவ்வளோ பெருசு செய்யணுமா, இவ்வளோ பெருசு செய்யணுமான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பழம் கூட இல்லை, ஒரு பாதி துண்டு பழம் இல்லை உங்ககிட்ட, அதை கொடுத்தா அது என்ன செய்? இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அன்புக்குரியவர்களே, கொடுக்க வேண்டும். அந்த அந்த தன்மையை உங்க ரத்தத்துல ஊறி இருக்கணும். ஒரு மூமின் அப்படின்னா அது இந்த மாதிரி டயத்தில் எந்த நேரத்திலாக இருந்தாலும் கூட அவன் கொடுக்காமல் என்ன, அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறு நிரம்ப புசிப்பவன் உண்மையான நம்பிக்கையால் நல்லா தெரியுது. பக்கத்து வீட்டில் குழந்தைங்க இருக்குது, இப்போ வயசானவங்க இருக்கிறாங்க, நோயாளி இருக்கிறாங்க, முதியவர்கள் இருக்கிறாங்க, அவங்க ஒன்றுமே இல்லை, நல்லா தெரியுது. நம்ம பாட்டு இங்கே சாப்பிட்ருக்கிறது ஒரு மனிதாபிமான தன்மையா? அது ஒரு இஸ்லாமான தன்மையா? ஒரு முஸ்லீம் அப்படி இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஆக நீ மற்ற பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் யார் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்? இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆக இந்த நிலை நாளைக்கு தலைகளை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா? இன்னைக்கு உங்களுக்கு லேசாக வந்துட்டு போயிடுச்சுங்க, நாளைக்கு உங்களுக்கு ஹெவியாக வரலாமா இல்லைங்களா? நாளைக்கு உங்களுக்கு அதிகம் வரலாமா இல்லைங்களா? ஆக அன்புக்குரியவர்களே, ஆக அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆக ரெண்டு விதமான பணிகளை நாம் செய்ய வேண்டும். ஒன்று, இறை சட்டங்கள், இறைவன் ஏற்படுத்திய சிஸ்டம் எங்கெல்லாம் இருக்குதோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஒரு தோழர் கேட்குறாரு, யார சூழல்லா ஒட்டகத்தை விட்டுட்டு வந்திருக்கிறேன், அதை கட்டி போட்டு அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கணுமா, அப்படியே விட்டுட்டு வரணுமா? அல்லாஹ் மேலே தவக்குள்னு சொல்கிறீங்களா இல்லைங்களா? நான் உங்களை பார்க்க தானே வந்திருக்கிறேன், ஒட்டகத்தை அப்படியே விட்டுட்டு வரட்டா என்னன்னு கேட்குறாரு. நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, ஒட்டகத்தையும் கட்டி வை, அல்லாஹ் மீதும் நம்பிக்கை வை. இந்த ஒட்டகத்தை கட்டினா மட்டும் பாதுகாப்புன்னு கிடையாது. நீ வீட்டை வாங்கும்போது ஏரியில கட்டாமல் இருக்கணும், குளத்துல போய் கட்டாமல் இருக்கணும், வாய்க்காக்கரில் போய் கட்டாமல் இருக்கணும், ஆற்று ஓரத்தில் போய் கட்டாமல் இருக்கணும், பள்ளத்தாக்கில் போய் நீங்கள் பெரிய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கணும். அது வந்து ஒட்டகத்தை கட்டி போடுறது, அதை செய்யணும். ஆனால் அப்படி கட்டினது அப்படி செய்யாதனாலே நீங்கள் பாதிப்பு வராது என்பதல்ல, அது வேற. அப்போ என்ன செய்யணும்? அல்லாஹ் கொடுக்கிற அந்த சட்டத்தின் அடிப்படையில் நாமும் செயல்பட வேண்டும். அல்லாஹ் மீது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஆக இன்றைக்கு இந்த சோதனையை அல்லாஹ் தஆலா லேசாக்கி வைப்பானாக, அதிலிருந்து மக்களை மீட்டெடுப்பானாக. இந்த சோதனையான காலகட்டத்திலே தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹ் தஆலா இம்மையிலும் வெற்றி தருவானாக, மறுமையிலும் வெற்றி தருவானாக. வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் எச்சரிக்கையாக இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது போன்ற நிலைகள் வருகின்ற பொழுது நம்மை காப்பாற்றிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கு நம்மால் எப்படி உதவி செய்ய முடியும் என்பதை தனிப்பட்ட முறையிலும் கூட்டான முறையிலும் சிந்திக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக.